ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க, பழனியோட கல்யாணம் நின்றுடுச்சின்னு நினச்சி. அதுக்கப்புறம் பாண்டியனோட பாண்டியனும் க கோமதியும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என் அண்ணனுக்கு தான் ஏதோ சதி பண்ணியிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. சக்திவேலோட ஒய்ஃப் வடிவு வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவனு இவங்க ரெண்டு பேரும் தான் ஏதோ ஒன்று கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்க தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கணும், என்ன பண்ணானுங்க என்ன பண்ணாங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வடிவு வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாரானவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு உங்கள் அண்ணனுங்க என்ன சொன்னாலுமே அமைதியாக கேட்டுக்கூடா, எந்த பிரச்சனையும் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனியோட அண்ணனுங்க ரெண்டு பேருமே வராங்க. அவங்கள பார்த்த உடனேயே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு எங்கே போனாங்க, எதுக்காக அமி ரிட்டர்ன் வராங்க, என்ன தான் இப்படி பண்ண போகிறாங்க பார்க்கல அப்படின்னு வடிவும் ராஜியோட அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வடிவு வந்துட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, இவங்க வலையில் இவங்க சிக்கணுன்றதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாரானவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு வடிவை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனேயே உன் மச்சானை நம்பி நீ ஏமாந்துட்ட, ஆனால் நான் உன்னை ஏமாற விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் சொல்கிறாங்க, அவங்களோட அண்ணனும் சொல்கிறாங்க, உனக்கு கண்டிப்பாக இன்றைக்கி இந்த மேடையில் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு பழனிக்கிட்ட திரும்பவும்.